இங்கே பாருங்களேன், ஒரு விசித்திரமான பறவை பாருங்கள். அந்த இலைக்கு மேலே நிற்க வருங்க. ஒரு தெப்பம், தெப்பத்தில் பார்த்தீங்கன்னா பூரா தாமரை இலைகள். தாமரை இலைக்கு மேலே அந்த விசித்திரமான பறவை பாருங்கள். தலையில் சிவப்பாக எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அவர் எப்படி நடக்குது பாருங்கள் அந்த இலையில. இப்போ எவ்வளோ வெயிட்டு கம்மியாக இருக்கும் பாருங்கள். வெயிட்டு கம்மியாக இருக்கப்போ இல்லைன்னா வெய் வெயிட்டு கூட இருந்தால் எல்லாம் உள்ள முழுகிடும் இல்லையா? ஆனால் வெயிட் கம்மியாக இருக்காங்க பாருங்கள். ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஏதோ நீர் நீர் பறவை தான் அது. ஆனால் அதோட தலையில் இருக்கிற தலையை அந்த கலரை பார்க்கும்போது வித்தியாசமாக அழகாகவும் இருக்குது அந்த கலர். அங்கே நிறைய பறவைகள் இருக்குது, அங்கங்கே ஓடிடுச்சு. இப்போ நம்ம இந்த பறவை மட்டும் தான் பார்க்க முடியும். இங்கே பாருங்கள், மீனை பாருங்கள். கீழே வெள்ளை மீன்கள், வெள்ளை மீனை பாருங்கள். ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த குளத்தை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த குளம், இந்த மரங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்குது. இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் கீழக்குயில்குடியில் இருக்குது. இங்கே நிறைய ஷூட்டிங் ஸ்பாட்டு, இங்கே நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. நீங்களும் வந்தால் பாருங்கள், ரொம்ப அற்புதமான இடம் கூட.